மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் இருக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியல, ஆனால் இன்னும் மேலும் மேலும் பிரச்சனை தான் வந்துகிட்டே இருக்குதுன்னு தான் திணறிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. மற்றவங்களாவது புரிஞ்சுக்கலைன்னா போயிட்டு போகுது, இந்த சொந்த பந்தம் கூட பிறந்த பிறப்பாவது உங்க மேலே புரிஞ்சுக்காதாங்கிற ஒரு சூழ்நிலை தான் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா, இல்லைன்னா நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்துல சாதகமான பலனை பெற போறீங்க, எந்த விஷயத்துல கவனம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தாங்க. 9 கிரகங்களையும் ரொம்ப வித்தியாசமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். தன்னைத்தானே தலைவனாக சூட்டி கொண்டக்கூடிய கிரகம். அதாவது இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்க மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட உதவி போய் கேட்டு நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த மிதுன ராசி அன்புன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி தன் சொந்த காலில் தான் முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் உடுக்கை இழந்தவன் கை போலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா, அதுவுமே நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் ஒரு கை தூக்கி விடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சொந்த பந்தம் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோக்கோ பிடிக்காது, இவங்களுக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்காது. ஆனால் இந்த நண்பர்கள் வந்துட்டா என்ன நடந்தாலும் சரிங்க, இந்த சாதி மத வேறுபாடு எல்லாமே பார்க்காம அவங்களுக்காக ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. புதன் கிரகம்னு சொல்லக்கூடியது ஒரு சாதகமான கிரகம். அதனால இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சமாதானத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னதான் சண்டை கோழிகளா தெரியக்கூடியவங்களா இருந்தாலுமே அந்த இடத்துல இவங்க இருந்தாங்களா அந்த இடத்துல சிரிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லலாங்க, சிந்திக்க வச்சிருவாங்க. ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். குணத்துலையுமே ரொம்ப வித்தியாசமானவங்கன்னு சொல்லலாங்க இந்த ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பேச்சு தாங்க உங்களுக்கு எல்லாமே. உங்களுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரங்க, சிறப்பான பேச்சு, இந்த சிலேட பேச்சுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். ஒரு கூட்டத்தையும் வசீகரிக்கக்கூடிய பேச்சுங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்க பேசுறதை கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்போதுமே இருக்குங்க. இவங்க பேச்சு திறமைங்கிறது அபாரம். அதே மாதிரி வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை என்னங்கிறது புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அடுத்து என்ன வேணும், அடுத்து எதிர்காலத்துக்கு எது தேவையோ அதை நோக்கி பயணப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுறது, இந்த மூட நம்பிக்கை அதிகம் நம்புறது எல்லாமே உங்களுக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் இவங்க பொறுத்த வரைக்குமே யதார்த்தத்தை தேடி ஓடக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைப்போங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 18 நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னா, உங்களுக்கு எல்லா காரியம் சாதகம் தானா, எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். உடம்புல வேற ஒரு சோர்வு ஒரு பக்கம், உடல் ஆரோக்கியத்தில் என்னதான் நீங்கள் கவனம் கொடுத்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு இருக்குது. அதனால உடல் நலனில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனம் கொடுக்க பாருங்க. பெரிய அளவில் பிரச்சனை இல்லை, ஆனால் உடம்பு நல்லா இருந்தால் தானே மற்ற விஷயத்தில் சரியாக செய்ய முடியும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. இறைவனோட பரிபூர்ண ஆசைங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால் இந்த நேரம் திட்டங்கள் சரியாக வகுத்து முயற்சி கண்டிப்பாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியம், முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதை நிறுத்திக்கங்க. ஏன்னா நிறைய பேர் உங்ககிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்க. நிறைய அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க பொருளாதார பிரச்சனை எல்லாமே சொல்லி உங்ககிட்ட ஆலோசனை பேர் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அவங்க தான் உங்களை வம்புலேயே மாட்ட விட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்துட்டா பல பிரச்சனையிலிருந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக நீங்கள் பெருமாள் வழிபாடு, குறிப்பாக நரசிம்மர் வழிபாடு இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடத்துல புதன், 3ல செவ்வாய், அது மட்டும் இல்லாமல் 12ல சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறது கொஞ்சம் சாதகம் தாங்க. ராசிக்குரிய புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறதால நல்ல பலன் தான். அதுலுமே இந்த எழுத்துத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையுமே உங்களுக்கு லாபம் காத்திருக்குது. குடும்ப முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கிற குடும்பத்தில் எதுக்கு தான் சண்டை வருதுன்னு தெரியாது, இது வரைக்குமே சண்டை போட்டிருப்பீங்க, எதிரும் புதிருமா இருந்திருப்பீங்க. ஆளுக்கு ஒரு மூலையில நின்று கொடி பிடிச்சிருந்த தன்மை மாறுது. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணை உங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஒரு நல்ல மாற்றம் தான். ஆனால் மனசில் ஒரு குழப்பம், ஒரு பயம் என்னன்னா, இதே சூழ்நிலை இனியும் தொடர்ந்து இருக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பேச்சில் மட்டும் கொஞ்சம் தன்மை நடந்துக்க பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையால் முக்கியமான ஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்தை வலுப்படுத்துறாரு. அதனால எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். மனசை தளர விடாமல் முயற்சி கொடுத்துட்டு வர பாருங்க, சிறப்பான வாய்ப்பு காத்திருக்குது. அதுலுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கிறாங்களே அவங்களுக்கு இல்லாமல் இந்த நேரம் அருமையான காலகட்டம். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா, ஜென்ம குரு ஜென்ம சூரியன் ரெண்டு முக்கியமான கிரகம் ராசியில் இருக்கிறதால சில நேரம் பொறுத்த வரைக்குமே எதுக்கு தான் பிரச்சனை வருதுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கொஞ்சம் திணறி போயிடுவீங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் திட்டமிடணும். எங்கே போனாலும் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்கணும். மற்றவங்க விவகாரத்தில் தலையிடக்கூடாது. இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கிறதால சகோதர சகோதரிகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே கொஞ்சம் சண்டை சலுப்புமாக தான் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இனிமேல் நீங்கள் தொடர்ந்து பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட கனிவாக நடந்துக்க பாருங்கள். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறவங்க என்றைக்கும் கெட்டு போகிறதில்ல. அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். ரொம்ப முக்கியமாக சனிக்கிழமையானா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜரையில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். அப்படி தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதனால் ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல பலன்கள், நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படலாம்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் வகையில் கொஞ்சம் மனசாக இருந்தாலுமே இந்த நேரம் விலகி போனவங்க உங்ககிட்ட வந்து சேரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யும், ஆனால் பெருசாக பாதிப்பு தராது. உடம்பு ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. உடல்ல நீரேற்றம் வச்சிருக்குங்க. இந்த தொழில் வியாபாரம் சம்மந்தமாக கொஞ்சம் வெளியூர் பயணம் இல்லாமல் இந்த நேரம் இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்கிறதால கடன் பிரச்சனை படிப்படியே நீங்கும். கொஞ்சம் கடுமையான வேலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். வேலை சும்மா அதிகமாக இருக்கும். ஆனாலுமே நுணுக்கத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லாமே எளிமையாக நடந்து முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நடவடிக்கை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்த தான் செய்வாங்க. ஆனால் விட்டு கொடுத்து தான் போகணும். கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. பிள்ளைகள் நடவடிக்கையில் கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை நீ வரக்கூடிய நாட்களில் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியம் எல்லாமே சாதகமாக முடியுங்க. மனசுல தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தடுமாற்றம், செய்யலாமா வேண்டாமான்னு இருப்பீங்க. கொஞ்சம் பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்க பாருங்க. அது வகையில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த நேரம் கல்வியில நல்ல மாற்றம் தான். கல்வியில சாதகமான கிரக சேர்க்கை. கவனமாக பாடங்களை கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தாங்க. மற்ற விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்கறத விட்டுட்டு முழு கவனம் கல்வியில கொடுக்க பாருங்க. இந்த செல்போன் சம்மந்தப்பட்ட விஷயத்த அதிகம் இந்த நேரம் நீங்கள் பார்க்கறத தவிர்க்கிறது நல்லது. படிப்புல நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னா இந்த நேரம் கல்வியில கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல இருக்கக்கூடிய குழப்பத்தை நீங்க நீங்கினாலே பாதி பிரச்சனைங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்தா வெற்றி கிடைக்கும். முயற்சி கைவிட்டுறாதீங்க. ராசியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வெற்றி ஸ்தான அதிபதி சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால நீங்க எடுக்கிற காரியம் எல்லாமே உங்க திறமையால செஞ்சு முடிப்பீங்க. புதுசா முதலீடு செய்றீங்கனாலும் லாபம் தரும். வளமான நேரமா இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகம் தான். ஆனா எதிர்ப்பாளின வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. கூட்டு முயற்சி பொறுத்த வரைக்குமே நல்ல ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த விஷயம் எல்லாமே இதுக்கு முன்னாடி எல்லாமே இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த காலத்தில் கிடைக்கும். வேலையிலுமே பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்க. நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நேரங்க. தேவையில்லாம உங்க மேலே வீண் பழி சுமத்திருப்பாங்க. உங்க முன்னாடி ஒரு பேச்சு, உங்க முதுகுக்கு பின்னாடி ஒரு பேச்சு பேசக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. அந்த நிலை இந்த நேரம் இல்லை. நீங்கள் மற்ற விவகாரத்தில் தலையிடாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு பாதி தொல்லை இல்லை. கடனால் ஏற்பட்டிருந்த அவமானம் எல்லாமே குறையுங்க இந்த நேரம் உங்களுக்கு. அதனால இந்த நேரம் தொடர்ந்து முயற்சி கொடுங்க. திட்டங்கள் சரியாக வகுக்க பாருங்க, சிறப்பாக இருக்குது. குழந்தை இல்லாத தம்பதிகளாக இருந்தால் இந்த நேரம் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி ஒரு சிலர் எல்லாமே புதுசாக அரசியல் ஈடுபடுன்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. அரசாங்க வகையில் உதவி எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் முயற்சி செய்யுங்க, தாராளமாக கிடைக்கும். தனிப்பட்ட திருமண முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுலுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பெண் வீட்டு வழியில் பொறுத்த வரைக்குமே உங்கள் தாய் வீட்டு வழியில் உங்களுக்கு ஆதரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. உடம்புல பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க.
மனம் தளராமல் இருந்துட்டாவே போதுங்க, இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். பௌர்ணமி இந்த அமாவாசை நாட்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்கிறது, மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு வருது இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை தரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் 3 4 பாதங்களோட உங்களுக்கு எடுக்கிற வேலை எல்லாமே நல்லபடியாக முடியும். முயற்சி கொடுங்க. தொழிலில் வருமானம் சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால நீங்கள் புதுசாக முயற்சி செஞ்சாலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அனுபவம் இல்லாத விஷயத்தை ஈடுபடக்கூடாது. மற்றபடி சிறப்பாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுவால செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமானவங்களோட ஆதரவு கிடைக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றி. எங்கே போனாலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. குரு பார்வை இருக்கிறதால இந்த திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாசல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் வேலையில் நடக்கும். வெளியூர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. திருமண வயசுக்காரங்களுக்கு வர அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த ஏக்கம் தீரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு எல்லா நாட்களும் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 18 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.